Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன திரைப்படம்னு பார்த்தீங்கன்னா கல்கிங்க. நம்ம பிரபாஸ் கார் ஹீரோவாக நடித்த திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டத்தில் நம்ம மகாபாரதத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து துரோணாச்சாரியாரோட மகனான அஸ்வத்தாமனுக்கு ஒரு ஒரு சாபத்தை கொடுப்பாரு. என்ன சாபம்னு பார்த்தீங்கன்னா, கலியுகம் பிறந்த அடிகிற வரைக்கும் உனக்கு சாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கு வந்து சாபத்தை கொடுத்துருப்பாரு. இதனால துரோணாச்சாரி வந்து பல வருடங்களா அழிவில்லாம இந்த பூமியிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாருங்க. இதுக்கப்புறம் சில வருடங்கள் கழிச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டி நம்ம மொத்த பூமியை நீர் வரத்து எதுவுமே இல்லாம ஒரு பரந்த பாலைவனம் மாதிரி காட்சியளிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூர்ல இருக்க மக்கள் எல்லாருமே சாப்பாடுக்கு தண்ணிக்கு கூட அடிச்சுக்கிட்டு ரொம்ப சாகிற அளவுக்கு ரொம்பவும் கலியுகம்னால மக்களால பூமியில வாழ்றதுக்கே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து காட்டுவான். இதுக்கப்புறம் ஒரு வண்டியில சில மனிதர்களை வந்து தூக்கிட்டு காசிக்கு வந்து போயிட்டு இருப்பாங்க. காசிக்கு போகும்போது அந்த வண்டிக்குள்ள இருக்க ஒருத்தர் வந்து தன்னோட பொண்ணுக்காக யாராவது கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அங்க உள்ள ஒரு வயசானவர் வந்து தண்ணியை கொடுப்பாரு. இப்போ அங்க ரெண்டு பசங்க இருப்பாங்க. அந்த பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இடத்துல யாருமே தண்ணியை சும்மாவே கொடுக்க மாட்டாங்க, நீங்க இந்த இடத்த சேர்ந்தவர் கிடையாது அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் இந்த இடத்த சேர்ந்தவன் கிடையாது, அப்போ எதுக்காக இப்போ நீங்க இங்க வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு காசியில ஒரு சின்ன வேலை இருக்கு, அந்த வேலையை முடிக்கிறதுக்காக தான் நான் இப்போ இங்க வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் காசிக்குள்ள வந்து போயிடுவாருங்க. எப்படி காட்சியளிக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே காசியை சுத்தி தண்ணி தானே இருக்கும். இந்த வாட்டி தண்ணி இல்லாம சுத்தி பாலைவனமா இருந்தா அந்த இடமே ஒரு பஜார் மாதிரி ஆகி மக்கள் எல்லாம் சோத்துக்கும் கஷ்டப்படுற மாதிரி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுவாங்க. இப்போ என்ன ஆயிடுனா, காசியை வந்து தலைமையகமா வச்சுட்டு ஒரு சில மிலிட்ரி மேன்ஸ் மாதிரி இருப்பாங்க தெரியுமா, அந்த இடத்த பாதுகாக்கிறவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசா வந்திருக்க எல்லாத்தையும் பிடிச்சி இங்க பெண்கள் எல்லாம் தனியா நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெண்கள் எல்லாம் தனியா நிக்க வச்சு பெண்கள் மேல வந்து ஒரு டிவைஸ் மாதிரி வச்சு இந்த பெண்கள் எல்லாம் சுத்தமா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க. அப்ப அங்க இருக்கிற சில பெண்கள் சுத்தமா இருக்கும். அந்த பெண்களை வந்து பிடிச்சி ஒரு கூண்டுக்குள்ள மாதிரி போட்டு அடைச்சி இந்த இடத்தோட தலைமையகம் இருக்கும் தெரியுமா தலைவர், அவர்கிட்ட வந்து அனுப்பிடுவாங்க. அப்ப அங்க இருக்கிற ஒருத்தன் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், அந்த பொண்ணு தந்தா நீ எனக்கு என்ன தருவ அப்படிங்கும்போது மூணு யூனிட் தர அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். டக்குனு அவர் என்ன பண்ணுவார், ஒரு தாத்தா கூட இருந்தாரு தெரியுமா, அந்த தாத்தா வந்து அந்த பொன் குழந்தையை கூட்டிட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வந்து மறைஞ்சு அங்க இருக்க ஒரு பஜாருக்குள்ள போயிடுவாரு. பஜாருக்குள்ள போனோம்னா அவரோட சில டீம்மேட்ஸ் காசியில இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாம் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. வந்தோடனே அவங்க எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, நீங்க வரவே மாட்டோம்னு நினைச்சோம், நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இங்க நான் வந்துதானே ஆகணும், இங்க இருக்கிற ஒரு பொண்ணை கூட்டு போறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, நம்ம மிருணாள் தாக்கூர் இருக்காரு தெரியுமா, இவங்கள தான் காட்டுவாங்க. இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, பிரெக்னண்டா இருப்பாங்க. இவங்க பிரெக்னண்டா இருக்கும்போது இவங்க வந்து நீ எதை பத்தியும் கவலைப்படாதமா, உன் குழந்தைனால தான் இந்த உலகம் மாறப்போகுது, உன்னை இங்க இருந்து பத்திரமா கூட்டு போக வேண்டியது என்னோட வேலை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது காவலாளிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே மிருணாள் தாக்கூர் வந்து எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு வந்து சுத்தி வந்துருவாங்க. சுத்தி வந்து அவங்க ஆளுங்க எல்லாத்தையும் அடிக்கும் போது ஒரு பொண்ணு இருக்கான்னு சொல்லுவாங்க, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிடும். உடனே அவ்வளவு பிடிக்கிறதுக்காக சில ஆட்கள் வந்து போவாங்க, பட் பிடிக்க முடியாது. இதுக்கப்புறம் நம்ம மிருணாள் தாக்கூர் அந்த தாத்தாவையும் தூக்கிட்டு போய் இடத்தோட தலைவன் சொல்லக்கூடிய ஒருத்த முன்னாடி போய் நிப்பாட்டுவாங்க. அப்படி அவன் முன்னாடி நிப்பாட்டும் போது அவன் என்ன சொல்லுவான்னு பாத்தீங்கன்னா, இனி இவ்வளவு கருவுச்சிருக்க, ஆனா இந்த இடத்துல இருந்திருக்க அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்க, எப்படி நீ இந்த மாதிரி உனக்கு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னோட இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிடும்போது நம்ம மிருணாள் தாக்கூர் போக மாட்டான். அது மட்டும் இல்லாம அந்த தாத்தாவும் போக விட மாட்டான். இந்த டைம் என்ன ஆயிடுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு பொண்ணு இருக்காங்க தெரியுமா, இவங்க வந்து வெப்கேம் மூலமா இங்க இருக்க தலைமைச் செயலாளர்கிட்ட பேசுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களை நீ விட்டுடு, இது இந்த நான் உலகத்தை அழிவுக்கு நீயே காரணமா இருக்க அப்படின்னு இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு தான் எங்களோட கடவுள் இருக்காரு, எங்களுக்கு இதை பத்தி எதுவும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிருணாள் தாக்கூரோட வயிற்றுல இருக்க குழந்தைய மிருணாள் தாக்கூர் முன்னாடியே கொன்னுட்டு மிருணாள் தாக்கூரையும் கொன்னுடுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தாத்தா என்ன சொல்லுவார்னா, கலியுகம் முடிவுக்கு வர நேரம் வந்துடுச்சு, கிருஷ்ணர் பிறக்க போறார் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு என்ன என்ன அந்த தாத்தாவை அந்த மிருணாள் தாக்கூரை கொண்டு அந்த மாமா வந்து கொன்னுடுவான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொல்றதை இவங்க கூட இருந்த அந்த ஒரு சின்ன பசங்க மூணு பேர் இருந்தாங்க தெரியுமா, இவங்க மேல இருந்து இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்துட்டு இருக்கிறத அந்த ஆள் பார்த்துட்டு என்ன சொன்னா, அவங்கள பிடிச்சிட்டு வரவங்களுக்கு நான் மூணு யூனிட் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே இவங்களை பிடிக்கிறதுக்காக சில ஆட்கள் இங்கிருந்து விரட்டி அவங்க காவலாளிகள் விரட்டுவாங்க. அப்போ மூணு பேருமே தலை தெரிச்சு தனித்தனியான ஒரு இடங்களுக்கு வந்து ஓடுவாங்க. இதுல ஒரு வாலிப பையன் என்ன பண்ணிடுவான்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரபாஸ் கார் ஒரு கார் தெரியுமா, இவரோட கார் இருக்கும், அதுக்கிட்ட போய் நின்றுவான். நின்ன உடனே பிரபாஸ்கோட கார் வந்து ஆட்டோமேட்டிக்கா பேசுற புஜ்ஜி அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சிருப்பாரு. அது வந்து என்ன பண்ணிடுறோம், இந்த பையனை இனிமே எங்க போறப்ப நீங்க இனிமே முன்னாடி வந்தீங்கன்னா காவலாளிகள் அனைவரையும் நாங்க கொன்னுடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். யாரு நீ எங்களை கொல்ல போறியா அப்படின்னு பார்த்து அந்த காவலாளி கேட்கும்போது, இல்ல என் தலைவர் தான் கொல்லுவார் அப்படின்னு சொல்லி பிரபாஸ்காருக்கு ஒரு செம என்ட்ரியை கொடுத்து பிரபாஸ்கார் அந்த இடத்துல இருக்க எல்லாரு கூடயும் சண்டை போடுவாரு. பிரபாஸ்கார் கொஞ்சம் டெக்னிக்கலா நல்ல விஷயங்கள் வந்து தெரிஞ்சதுனால என்ன பண்ணிடுவான்னா, அந்த காவலாளிகள் கிட்ட மாட்டாம மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தனையா தெளிவா ஒவ்வொருத்தங்க கூடயும் சண்டை போட்டு ஒரு காமெடியான ஒரு என்டர்டைன்மெண்டான ஃபைட் மாதிரி ஒன்று பண்ணி அங்க இருக்கிற எல்லாருமே அடிச்சு காலி பண்ணிடுவாரு. இவர் எல்லாத்தையும் காலி பண்ணதுக்கு அப்புறம் அந்த பையன்கிட்ட என்ன கேட்பாருன்னா, உன்னை எதுக்காக இவங்க எல்லாம் தேடி வந்தாங்க, என்ன ஆனிச்சு அப்படிங்கும் போது இப்படி ஒரு பிரச்சனை இதனாலதான் இவங்க என்ன பிடிக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு பிரபாஸ் கார் என்ன பண்ணிடுவாருன்னா, அந்த பையனை வந்து தன்னோட இடத்துக்கு இருக்கு தெரியுமா கூட்டு போவான். அதாவது இவன் ஒரு வீட்டுல வந்து வாடகைக்கு இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு வந்து போனோம்னா அவன்கிட்ட ஏற்கனவே கடன் கொடுத்த ரெண்டு பேரும் அங்க வந்து எங்களுக்கு நீ எப்போ கடனை திருப்பி தர போற, ஒழுங்கா எங்க கடனை நீ திருப்பி தரியா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா காசு கிடைச்சா நானே தந்துடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி பிரபாஸ் சொல்லும்போது டக்குன்னு அவரோட வீட்டு ஓனர் என்ன சொல்லுவான், இவன் எனக்கு வீட்டு காசே தர மாட்டேங்க, உங்களுக்கு எங்க கடன் தருவோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பிரபாஸ் கார் என்ன சொல்வார்னா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சு எனக்கு பத்தாயிரம் போனஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதை வச்சு நான் உங்க கடனை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஒருத்தர் என்ன சொல்லுவான், நீ எனக்கு இருபதாயிரம் தரணும், பத்தாயிரம் என அவனுக்கு கொடுத்துட்டா எனக்கு என்ன தரும் அப்படின்னு, சரி ஓகே நான் உனக்கு சீக்கிரம் தரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு நம்ம கதாநாயகி ஜெனிலியா வந்து வந்துருவாங்க. இவங்க வந்த உடனே ஜெனிலியா பார்த்தோன்னா இவங்களுக்கு கடன் கொடுத்த ஒருத்தர் வந்து பேச போவோம், ஜெனிலியா அவனை வந்து அடிச்சு அந்த இடத்துலயே படுக்க போட்டுருவாங்க. இவங்க படுக்க போட்டதுக்கு அப்புறம் கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லுமா, அவங்களே ஜெனிலியா அடிக்கிறத பார்த்துட்டு ஒருத்த வந்து எனக்கு கடன் வேண்டாம், நான் இன்னொரு நாள் ஒன்று வந்து பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஜெனிலியா அப்ப நம்ம பிரபாஸ் கூட சண்டை போடும்போது பிரபாஸ் என்ன சொல்லுவானா, உன்னை நான் எவ்வளவு நாள் மிஸ் பண்ண தெரியுமா, எங்க போன அப்படின்னு பொய் சொல்லாத, நீ என்ன வந்து மாட்டி விட்டுட்டு போயிட்ட, உன்னாலதான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு, என் மேல காதல் இல்லாமலேயே நீ எனக்காக எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்டிக்கான ஒரு அழகான லவ் ஸ்டோரி இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இதுக்கப்புறம் ஜெனிலியா என்ன சொல்லுவாங்கன்னா, நாளைக்கு உனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, என் கூட ரெடியா ஏறி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம தீபிகா படுகோன் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை வந்து காட்டுவாங்க. தீபிகா படுகோன் எங்க இருப்பாங்கன்னா, இந்த இடத்தோட காவலாளிகள் ஒரு இடத்துல வச்சு கர்ப்பமான பெண்கள் எல்லாத்தையுமே ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சிரம் மாதிரி ஒன்று கொடுத்து அவங்க கர்ப்பமாக வச்சு அவங்களுக்குள்ள ஒரு சிரத்தை கொடுப்பாங்க. அந்த சிரத்தினால அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகலைன்னா அந்த குழந்தை நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிற எல்லா பெண்களையும் கர்ப்பமாக வச்சு அவங்க உடம்புல சிரத்தை செலுத்திட்டு இருப்பாங்க. இதுல ஒரு பொண்ணுக்கு கர்ப்பமான பொண்ணுக்கு செலுத்தும் போது அந்த பொண்ணு இறங்கும். உடனே அந்த இடத்துல இருக்கிற சீஃப் சயின்டிஸ்ட் என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உடனே நான் இந்த இடத்தோட ஹெட்டுக்கு நம்ம கடவுளை நான் பார்த்தாகணும் அப்படின்னு உடனே, எதுக்காக இல்ல அவர்கிட்ட இது என்ன நான் கேட்கணும் அப்படின்னா இதுக்கேத்தாப்புல என்னால ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோடனே சரி நீ என் கூட வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு மேல ஒரு காவலாளி மாதிரி இருப்பான். அதாவது அந்த கடவுளை பாக்குறதுக்காக அவனால மட்டும் தான் கூட்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி. உடனே அவன்கிட்ட இவங்க போன உடனே அவன் என்ன பண்ணுவானா, எதுக்கு இப்ப எதுக்கு கடவுளை பார்க்கணும் நீங்க சொல்றீங்க அப்படின்னு இல்ல இவனுக்கு ஏதோ கடவுள்கிட்ட டீடைல்ஸ் கேட்கணுமா அப்பதான் இவனால இதை சரி செய்ய முடியுமா அப்படின்னு சரி ஓகே என் கூட வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சிலை மேல ஏறி இவங்க கையில நிற்பாங்க. அந்த சிலை கரெக்டா இவங்களை அவங்க தலைவர் இருக்கிற கோயிலுக்குள்ள வந்து விட்டுரும். கோயிலுக்குள்ள விட்டோட உள்ள போனவுடனே ஒரு வயசான ஆள் ஆகிற கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி உடம்பெல்லாம் எலும்பா இருந்து சாப்பாடுக்கு ஒரு மாதிரி இருந்து அவன் ஒரு இடத்துல தியானம் பண்ற மாதிரி காட்டுவாங்க. அவனை சுத்தி ஒரு அஞ்சு பால் மாதிரி சுத்தம் அந்த பால் ஒண்ணு வந்து டக்குன்னு அங்க இருக்கிற ஒரு சயின்டிஸ்ட்டை பார்த்து என்ன வேணும் உனக்கு எதுக்காக அப்படின்னு உடனே டக்குன்னு அவன் வந்து என்ன சொல்லுவானா, இது என்ன எதுக்காக இதை என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த சிரத்தினால என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த சரத்தை எடுத்து அந்த வயசானவர் அவரோட நெஞ்சுக்குள்ள விடுவாரு. அதாவது அந்த வயசானவருக்கு அந்த சிரம் தான் வச்சு அவர் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவார்னா, நீ எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், என்ன கொலை பண்ணுங்கிற முயற்சியில தான் நீங்க வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சீஃப் சயின்டிஸ்ட் அங்க வச்சு அவர் கொன்றுவாரு. கொன்னுட்டு என்ன சொல்லுவாருன்னா, இந்த உலகத்துல அடுத்த ஒரு குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை மூலமா தான் இந்த உலகத்தோட மாற்றங்களே நடக்க போகுது, அந்த குழந்தையை நான் பறக்க கூடாது அப்படிங்கறனாலதான் இங்க இருக்கிற எல்லா கர்ப்பமான குழந்தையோட குழந்தையை நான் கொன்னுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவாரு. இதுக்கப்புறம் நம்ம தீபிகா படுகோனா இங்க காட்டுவாங்க. தீபிகா படுகோனா அங்க இருக்கிற பொண்ணா இருக்கனால அங்க பொண்ணா இருக்கிற எல்லா பெண்களையும் வந்து இவங்க ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. பட் நம்ம தீபிகா படுகோன் மூணு தடவை இதாகி பிரெக்னென்டே ஆயிருக்க மாட்டாங்க. ஆனா தீபிகா படுகோன் கிட்ட என்ன ஆயிடும், அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு. ஏ உனக்கு தான் டெஸ்ட் பண்ணாங்க பிரெக்னென்ட் ஆகலன்னு. ஆமா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இப்போ நான் அஞ்சு மாசம் பிரெக்னென்ட் அஞ்சு மாசம் பிரெக்னென்ட் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா உன்னை இந்த டெஸ்ட்டுக்கு உட்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்களுக்குள்ள பேசிப்பாங்க. நீ நான் என்னை காப்பாத்துற அப்படின்னு நான் உனக்கு ஏதாவது முயற்சி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தீபிகாவோட ஃப்ரெண்டு தீபிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம பிரபாஸ் கார் வந்து காட்டுவாங்க. பிரபாஸ் கார் கூட ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான்னு சொல்லுமா. அந்த பையன் வந்து பிரபாஸ் கார்ட்ட என்ன சொல்லுவானா, நீங்க என்னோட இடத்துக்கு வந்தா எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும், இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு உதவியா இருக்கும்னு. இந்த உலகத்தெல்லாம் யாராலையும் எப்பவும் காப்பாற்ற முடியாது, இந்த மனிதர்கள் பண்ற பாவத்துக்கு தான் இவங்க எல்லாருமே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு ஒரு நான் ஸ்டோரி சொல்லட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரபாஸ் கார் என்ன சொல்லுவாருன்னா, என்னோட கை குழந்தையா இருக்கும்போது என்ன பெத்தவங்களே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அப்போ நடந்த ஒரு போர்ல ஒரு கேப்டன் வந்தா என்ன தூக்கிட்டு வந்தாரு, அந்த கேப்டன் தான் எனக்கு எல்லா விதமான சண்டையில இருந்து எல்லா விஷயத்தையுமே எனக்கு கத்துக் கொடுத்தாரு. அப்போ தான் அந்த கேப்டனே ஒரு விஷயத்தை என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கோட்டைக்குள்ள போறதுக்கு அந்த கேப்டன் வந்து என்னையே ஒரு இடத்துல விற்க முயற்சி பண்ணாரு. அப்போ நான் அவருக்கு ஆப்போசிட் என்ன அந்த கேப்டனையே மாட்டி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவனுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அதாவது இந்த உலகம் வந்து சுயநலமா இருந்தா தானே இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி பிரபாஸ் வந்து அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணாரு. இதுக்கப்புறம் எனவே ஆர்மி வந்து ரெண்டு பேரை விரட்டிச்சு. ஒருத்தன் பிரபாஸ் கிட்ட வந்துட்டா, இன்னொரு பையன் ஓடிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பையனும் ஒரு ரோபோ தான் விரட்டிட்டு இருக்கும். அந்த ரோபோ அவனை விரட்டிட்டு இருக்கும். அவன் என்ன பண்ணிடுவான்னு பாத்தீங்கன்னா, பழங்காலத்து கோயில் ஒன்று வந்து இருக்குங்க. அந்த கோயிலுக்குள்ள வந்து விழுந்துருவான். அந்த கோயிலுக்குள்ள விழுந்தா அந்த ரோபோவை அவனை பிடிக்கிறதுக்காக உள்ள போகும்போது அந்த கோயிலுக்குள்ள யார் இருப்பாரு பாத்தீங்கன்னா, நம்ம துரோணாச்சாரியோட பையனான அஸ்வத்தாமன் பல சாபங்களை வாங்கி இன்னும் சாகாம இருக்காருன்னு சொன்னா தெரியுமா, அவரு அந்த இடத்துல தான் இருப்பாரு. அந்த பையன் வந்து உள்ள போய் கத்துனோன்னா அவர் கண்ணை முழிச்சிடுவாரு. முழிச்சிட்டு என்ன பண்ணிடுறான்னா அந்த ரோபோ வந்து அடிச்சு அந்த பையனை வந்து காப்பாத்திடுவாரு. காப்பாத்திட்டு அங்க கங்கையோட நதி வத்தி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரு ஒரு ஆச்சரியமா பார்ப்பாரு. நீங்க யாரு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நான் பல வருடங்களா இங்கதான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் பேசிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம பிரபாஸ் இருக்காங்க பாத்தீங்களா, இவரை வந்து நம்ம ஜெனிலியா வந்து கோட்டையில கொஞ்சம் வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நேத்தே பேசி பார்த்தோம். அந்த வேலையை கோட்டும் போகும்போது அங்க கோட்டைக்கு இன்னொரு வழி மாதிரி இருக்கும். அந்த வழிக்குள்ள போய் பார்த்தா இயற்கை வளங்கள் இன்னும் ரொம்ப அழகா எல்லாரும் கோடீஸ்வரங்களா தண்ணி கிணி எல்லாத்தோட சந்தோஷமா இருக்கிறத நம்ம பிரபாஸ் வந்து பார்த்துருவாரு. இதுக்கப்புறம் அங்க இருக்கிற பார்ட்டியில ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற காவலாளிகள் என்ன பண்ணிடுவாங்க பாத்தீங்கன்னா, நம்ம பிரபாஸை பிடிச்சி அந்த இடத்த வந்து வெளியே அனுப்பிடுவாரு. இதுக்கப்புறம் பிரபாஸ் இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இருக்கிற டைம் நம்ம தீபிகா படுகோனை வந்து காட்டுவாங்க. அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அங்க இருக்கிற காவலாளிகள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்க அஞ்சு மாசம் கற்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ள எல்லா கர்ப்பிணி பெண்கள் மேலையும் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய அந்த சிரத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. சிரத்தை யூஸ் பண்ணும்போது டக்குன்னு அங்க என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா, அங்க இருக்க சிஸ்டம் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். அந்த சீரத்தோட ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் தான் இவங்க கையில கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம தீபிகா படுகோனோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள காப்பாத்தி அந்த இடத்துல இருந்து வெளியே அனுப்புவாங்க. இவங்களை வெளியே அனுப்பும்போது அந்த கோட்டைக்குள்ள ரொம்பவும் தீ பிடிச்சிட்டு இருக்கும். அப்படி தீ பிடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க தீக்குள்ள நடப்பாங்க, இவங்களுக்கு எதுவுமே ஆகாது. அப்போதான் நம்ம துரோணாச்சார் விஷயமே புரியும். அதாவது என்னன்னா மறுபடியும் கலியுகத்துல நம்ம கிருஷ்ணர் வந்து அவதரிச்சிட்டாரு, நமக்கான வேலை வந்து வந்துடுச்சு. அதாவது கிருஷ்ணர் இவருக்கு சாபத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மறுபடியும் கலியுகம் தலைவிரிச்சு ஆடும்போது நான் பூமியில பிறப்பேன், அப்போ என்ன பாதுகாக்க வேண்டிய வேலை உனக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இவருக்கு சாபத்தை கொடுத்துருப்பாரு. இப்ப அஸ்வத்தாமனுக்கு வந்து விஷயம் புரிஞ்சிடும். அதாவது என்னன்னா கிருஷ்ணர் மறுபடியும் பூமியில அவதரிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருக்காரு பாத்தீங்களா, இவரை வந்து காட்டுவாங்க. பசுபதி வந்து ஒரு ஊர்ல இருப்பாங்க. அந்த ஊர்ல உள்ள எல்லாருக்குமே மறுபடியும் கிருஷ்ணர் பூமியில அவதரிப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில அந்த மக்கள் எல்லாம் ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க. அப்போ தீபிகா படுகோன் வந்து உள்ள இருந்து வரதை அவர் பார்த்த உடனே இவரோட அவங்க வயிற்றுல தான் நம்ம கிருஷ்ணர் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு பசுபதி என்ன பண்ணிடுவாங்கன்னா தீபிகா படுகோன் அவங்க ஆட்களோட சேர்த்து அந்த இடத்துல வந்து கிளப்பி கூட்டு போகும்போது இவங்க காவலாளி எல்லாருமே நம்ம தீபிகா படுகோனை பிடிக்கிறதுக்காக ஒரு பெரிய படையை கொண்டு வருவாங்க. அப்ப பசுபதி என்ன பண்ணுவாருன்னா ஒரு இடத்துல வச்சு அவங்க கூட முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுவார். பட் சண்டை போடுவார், ஏன்னா அவங்க படைகள் அதிகமா இருக்கனால நம்ம பசுபதி வந்து தோத்துருவாங்க. அப்போ ஒரு சின்ன பையன் டக்குன்னு மேல இருந்து ஒரு சவுண்டை கொடுப்பான், இனிமே நீங்க எங்க இருந்து போறீங்களா இல்ல சாக போறீங்க. எல்லாரும் என்ன பண்ணா நீ யாரா எங்க கூட சண்டை போட போற அப்படின்னு சொல்லும்போது நான் இல்ல இவரு அப்படின்னு உடனே அந்த இடத்துல நம்ம அஸ்வத்தாமனான அமிதாப் பச்சன் அந்த இடத்துக்கு வருவார். வந்த உடனே அங்க இருக்கிற எல்லாரு கூடயும் ஒரு சண்டை போடுவாரு. எல்லாரும் ஆயுதங்கள் வச்சு தாக்குவாங்க. அஸ்வத்தாமனுக்கு ஒண்ணுமே ஆகாது, ஏன்னா அவர் வந்து ஒரு கடவுள்னால. எப்போ அங்க இருக்கிற எல்லாத்தையும் அவர் அடிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா நம்ம பிரபாஸ் இருக்காரு பாத்தீங்களா, இவரும் நம்ம தீபிகா படுகோனுக்கு மேல பெரிய அமௌண்ட் போட்டனால அவரும் அந்த இடத்துக்கு வந்துருவாரு. அவரும் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பிரபாஸ்காருக்கும் நம்ம அஸ்வத்தாமனுக்கும் சண்டை நடக்கும். இவங்களுக்குள்ள சண்டை நடக்கும்போது பிரபாஸும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வழியிலும் நம்ம அஸ்வத்தாமன் கூட ஃபைட் பண்ணி முயற்சி பண்ணோம். பட் அஸ்வத்தாமனும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா பிரபாஸ்காருக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அஸ்வத்தாமனும் ஒரு கடவுள். இதனால பிரபாஸ் அவர் அடி என்ன அடிச்சு அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு நம்ம தீபிகா படுகோனோட பசுபதியோட ஊருக்கு வந்து போயிடுறாரு. பட் பசுபதி கூட ஏற்கனவே ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே காலி ஆயிருவாங்க. இந்த விஷயம் பசுபதியை ரொம்பவே பாதிச்சிடும். இதுக்கப்புறம் அவர் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, அவங்க கூட இருக்கவங்க யாருமே வர முடியல அப்படின்னு உடனே இதுக்கப்புறம் அவங்க ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்க தான் இந்த இடத்தோட தலைவியா இருப்பாங்க. அவங்க நம்ம தீபிகா படுகோனை பார்த்தோன்னே உன்னோட வருகைக்காக தான் இத்தனை காலம் நாங்க காத்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தீபிகா படுகோனை அங்க இருக்கிற இடத்துல பாதுகாப்பான இடத்துக்கு உள்ள கூட்டு போறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அஸ்வத்தாமன் தான் இவங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. ஒரு சின்ன பையன் வந்து அப்ப அஸ்வத்தாமன் என்ன கேட்பானா, நீங்க உண்மையிலே நீங்க யாரு, இது வரைக்கும் உங்களை யாராலையும் தோக்க அடிக்கவே முடியல அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல என்ன இதுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தன் தோக்க அடிச்சிருக்கான், அவன் பேர் தான் அர்ஜுனன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மகாபாரதத்தோட ஒரு சின்ன பிளாஷ்பேக் வந்து இந்த சின்ன பையனுக்கு நம்ம அஸ்வத்தாமன் வந்து சொல்லுவாரு. இதுக்கப்புறம் நம்ம பிரபாஸை காட்டுவாங்க. பிரபாஸ் கிட்ட வந்து அந்த மேலடியத்தில் இருக்கிற அதிகாரி என்ன சொல்லுவாங்கன்னா, தீபிகா படுகோனை நீ எங்க கிட்ட வந்து கொடுத்தனா நீ என்ன கேட்கறியோ அதெல்லாம் நாங்க உனக்கு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. பிரபாஸ் அப்ப என்ன சொல்றாருன்னா, நீ கேட்டதுக்காக நான் அவளை தூக்கிட்டு வரல, அவன் என்ன அடிச்சது மட்டும் இல்லாம என்னோட புச்சியை நொறுக்கிட்டு, அதாவது நம்ம பிரபாஸ்காரோட கார் பேர் புச்சி வச்சிருப்பாரு, அது அவருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அந்த புச்சியே நம்ம அஸ்வத்தாமன் பொறி பொறின்னு பொறிச்சிருப்பாரு. உடனே அந்த கோவத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பிரபாஸ் வந்து டக்குனு காரை வந்து புதுசா ரெடி பண்ணுவாரு. அப்ப ஏற்கனவே நம்ம பசுபதியோட ஒரு ஆள் வந்து நம்ம பிரபாஸ் வந்து எங்க இடத்துக்கு வந்து எங்க கூட நின்று நின்று கூட்டான ஒரு பையன் சொல்லியிருந்தோமா, அந்த பையன் மூலமா பிரபாஸ் வந்து தீபிகா படுகோன் இருக்கிற இடத்துக்கு போயிடுவாரு. தீபிகா படுகோன் இருக்கிற இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அஸ்வத்தாமன் வந்து நம்ம தீபிகா படுகோன் பார்த்து அம்மா அம்மான்னு சொல்லும்போது நீ என்ன அம்மா அம்மான்னு சொல்லாத, என் பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னு உடனே, நீ கடவுளை சுமக்கமா, கடவுளை சுமக்கிற உன்னை எப்படி நான் பேரை சொல்லி கூப்பிட முடியும், அதனால தான் நான் உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ல. இவர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது டக்குனு அந்த இடத்துக்கு வந்து நம்ம பிரபாஸ் வந்துடும். பிரபாஸ் வந்து எப்படி பண்ணுவார் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அஸ்வத்தாமன் மாதிரியே ஒரு உருவத்தை எடுத்து வந்து அஸ்வத்தாமன் கூட சண்டை போடும்போது அஸ்வத்தாமனை புடி புடி பிடிச்சி மறுபடியும் எடுத்துருவார். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவாரா டக்குன்னு எவ்வளவுதான் முயற்சி பண்ணி சண்டை போட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம பிரபாஸ்க்கு பின்னாடி என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா கெட்டவங்களோட ஆர்மி இருக்குது தெரியுமா, அந்த மொத்த ஆர்மியும் பசுபதி இருக்கிற ஊருக்குள்ள வந்து வந்துடும். வந்து தீபிகா படுகோனை எப்படியா தூக்கிட்டு போகணும்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லாத்தையும் இவங்க தாக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வத்தாமனுக்கும் நம்ம பிரபாஸ்க்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும். அப்போதான் டக்குன்னு என்ன ஆயிடும்னா நம்ம அஸ்வத்தாமனை பிடிக்கிறதுக்காக கெட்டவனுக்கு வந்து ஒரு சின்ன வளைய மாதிரி ஒன்று வந்து வலை மாதிரி இருக்கும். அந்த வலையில மாட்டி அவரால் தப்பிக்க முடியாது. அவர் நல்லா பிளாக் ஆயிடுவார். இவர் பிளாக் ஆனவனா தீபிகா படுகோனா அந்த கெட்டவன் வந்து தூக்கிட்டு போக போற நேரத்தில் டக்குன்னு என்ன ஆயிடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸ்காரு கைக்கு வந்து ஒரு வில்லு மாதிரி ஒன்று வந்து வரும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த வில்லு வேற யாருக்குள்ளதும் கிடையாதுங்க. மகாபாரதத்தில் யூஸ் பண்ண கர்ணனோட வில்லு வந்து அவரோட கைக்கு வந்து வந்துடும். வந்தோன்னா அஸ்வத்தாமனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரபாஸ்காரும் கடவுள் தாங்க, அதாவது கர்ணன் இருக்காரு, இவங்களோட மறுபிறவி தான் நம்ம பிரபாஸ் அப்படிங்கிற மாதிரி காட்டி பிரபாஸ் அங்க இருக்கிற எல்லாருமே அடிச்சு அந்த படை தளபதி அந்த இடத்திலேயே இவர் வந்து கொண்டு வராரு. கொன்னதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணா நம்ம தீபிகா படுகோனை தூக்கி கீழே கொண்டு வரும்போது தீபிகா படுகோன் முழிச்சு பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் பிரபாஸ் டக்குன்னு இப்படி கண்ணு முழிக்கும் போது அவருக்கு வந்து சண்டை போட்டு வந்து எல்லாமே மறந்துடும். இப்போ இவர் என்ன பண்ணிடுவாரு, தீபிகா படுகோனை தூக்கிட்டு அவரோட புஜ்ஜியங்கிற அந்த வண்டியில ஏறி அங்கிருந்து ஒரு அப்பா அஸ்வத்தாமன் நின்று நின்று சொல்றக்குள்ள இவர் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அப்போ அஸ்வத்தாமன் அந்த சின்ன பையன் என்ன கேட்பானா, இது யாரு, இவர் உனக்கு யாரு அப்படின்னு கேட்கும்போது அர்ஜுனன் கூட நம்ம அஸ்வத்தாமன் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவரை காப்பாத்துறதுக்காக கர்ணன் வந்து முன்னாடி வந்து நிற்பாரு. அப்படி நிற்கும் போது கர்ணனை பத்தின புகழை வந்து நம்ம கிருஷ்ணர் கொஞ்சம் பாடுவார். அந்த விஷயத்தை வந்து நம்ம அஸ்வத்தாமன் அப்படியே நினைச்சு பார்ப்பாரு. நினைச்சு பார்த்ததுக்கப்புறம் டக்குன்னு மறுபடியும் நம்ம கமல்ஹாசன் இருக்காரு, நம்ம வயசானவர் ஒருத்தர் இருக்காரு, இந்த இடத்தோட தலைவர்னு சொல்லுவார், அவர் வந்து மறுபடியும் காட்டுவாங்க. அப்போ அவர்கிட்ட போயிட்டு இந்த படைத்தளபதியை வந்து ஒரு நம்ம தீபிகா படுகோன் கிட்ட இருந்து சேகரித்து கொஞ்சம் சிரத்தில் ரத்தம் மாதிரி டிஎன்ஏ இருக்கும், அதை கொண்டு போய் கொடுத்தோன்னா அதை கமல் வந்து அவரோட நெஞ்சில மறுபடியும் மாட்டும் போது அவரோட வயது முதிர்ந்து அவர் மறுபடியும் இளமை தோற்றத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார். அப்போ தான் அங்கே அவரோட ஆளுங்களுக்கெல்லாம் புரியும் இவங்களோட டிஎன்ஏல இந்த ரத்தத்தில் எந்த விதமான ஒரு சக்தி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த இவங்க எல்லாரும் புரிஞ்சுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம கமல் என்ன சொல்றாருன்னா, இப்போதான் இந்த உலகத்தோட ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு, இனிமே தான் இந்த போரே துவங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த திரைப்படத்தை முடிப்பாங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் செகண்ட் பார்ட் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த திரைப்படம் கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸாக போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த திரைப்படம் கண்டிப்பாக பிடிக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் பிடிக்கலாலும் சரி புரியலாலும் சரி அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். Thank you my all friends.